ஆத்ம மணவாளராகிய இயேசுவை நோக்கி காலை ஜெபம். இஸ்ரேலின் தேவனாகிய ஆண்டவரே, இயேசுவே, தூய ஆவியானவரே, கடவுளே, உம்மை போற்றி புகழ்ந்து பாடி ஆராதித்து நன்றி செலுத்துகின்றோம். நீர் மிகவும் பெரியவராயிருக்கிறீர். உம்முடைய மகாபலத்தினாலும் நீட்டப்பட்ட உம்முடைய ஓங்கிய புயத்தினாலும் வானத்தையும் பூமியையும் சமுத்திரத்தையும் அதிலுள்ள எல்லாவற்றையும் ஞானமாய் உண்டாக்கினீர். மகிமையையும் மகத்துவத்தையும் அணிந்து கொண்டிருக்கிறீர். ஒளியை வஸ்திரமாக தரித்து வானத்தை திரையாக விரித்திருக்கின்றீர். மேகங்களை ரதமாக்கி காற்றின் செட்டைகளின் மேல் செல்கிறீர். உம்முடைய தூதர்களை காற்றுகளாக செய்கின்றீர். காலங்களையும் சமயங்களையும் மாற்றினீர். உம் கருணை கண்கொண்டு உம் மக்களை உற்று பாரும். ஆண்டவரே, உடைமைகளை இழந்து, வீடுகளை இழந்து, உறவுகளை இழந்து தவிக்கும் உம் பிள்ளைகளுக்கு தேவையான உதவிகள் ஆட்சியாளர்கள், அதிகாரிகள், மருத்துவர்கள், செவிலியர்கள், மீட்பு பணி பணிகளில் ஈடுபடுகிறவர்கள், உயர்நிலையில் இருக்கிறவர்கள் கரங்களிலிருந்து தயவு கிடைக்கும்படி செய்யும். உமது இரக்கத்தின் ஊற்று அவர்களுக்கு கிடைக்க வேண்டி ஜெபிக்கின்றோம். மழை வெள்ளத்தாலும் கொசுவினாலும் காலநிலை மாற்றங்களினாலும் ஏற்பட்ட காய்ச்சல் கிருமியினால் பாதிக்கப்பட்டு மருத்துவமனைகளிலும் வீடுகளிலும் மருத்துவமனைக்கு செல்ல இயலாமலும் இருக்கிற உம் பிள்ளைகள், முதியோர்கள் மேல் உமது பரிவும் இரக்கமும் கிடைக்க வேண்டுமாய் ஜெபிக்கின்றோம். உமது தழும்புகளால் சுகம் பெறவும், பல்வேறுபட்ட நோயினாலும் விபத்தினாலும் எழுந்து நடக்க முடியாமல் இருக்கிற உம் பிள்ளைகள் மீது உமது பேரன்பும் கிருபையும் கிருபையுள்ள கரமும் தொட்டு சுகமாக்கிட வேண்டுமாய் ஜெபிக்கின்றோம். அவர்களின் அழுகுரலுக்கு பதில் தாரும், பதில் மொழி தாரும் ஆண்டவரே. அன்று அன்னாளின் கண்ணீரை கண்டு விண்ணப்பித்த வேண்டுகோளை கேட்டது போல இன்றைய நாளிலும் குழந்தை இல்லையே, திருமணம் நடக்கவில்லையே, வீடு கட்ட முடியவில்லையே, கடன் பிரச்சனையிலிருந்து மீள முடியவில்லையே, நோய்கள் தீரவில்லையே என்று உம்மை நோக்கி பார்க்கும் பிள்ளைகளின் விண்ணப்பங்களுக்கு உமது அற்புதத்தின் கரம் இறங்கி வர வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். மூதாதையருக்கு உரைத்தபடியே அவர் ஆபிரகாமையும் அவர் வழிமரபினரையும் என்றென்றும் இரக்கத்துடன் நினைவில் கொண்டுள்ளார். தம் ஊழியராகிய இஸ்ரேலுக்கு துணையாக இருந்து வருகிறார் என்ற வார்த்தையின்படி எங்களுக்கு துணையாயிருந்து வழி நடத்திடவும், எங்களுடைய மன்றாட்டுக்கு செவிசாய்த்து அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்து வழி நடத்திட வேண்டுமாய் உம்முடைய அன்பு கரத்தில் ஒப்பு கொடுத்து கெஞ்சி கேட்கிறோம் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.